Saran, நீங்க ஒரு ஒயிட் பேப்பர்ல
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
படித்தவுடன் கிழித்து விடவும் எழுதி லவ் லெட்டர் மாதிரி கொடுங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
யாரு யாருன்னு தெரியாதவங்கள்ட்ட அவங்க ரியாக்ஷன் பார்க்கணும்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
இதை நான் எனக்கு தயவு செஞ்சு
இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்? அவன்கிட்ட போய் கேட்டு வந்துருவோம். அப்ப ஒரு நிமிஷம் இந்த வந்து.
சரி வாங்க போலாம்.
படித்தவுடன் கிழித்து விடவும்.
இந்த அட்ரஸ் தெரியுமா? தமிழ் தமிழ் வராது.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறான்.
தமிழ் வராது, இது தமிழ் இருக்கு.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
படித்தவுடன் கிழித்து விடவும்.
ஓகே மக்களே, மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அண்ட் நீங்க இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோல உங்களோட டேர் என்னன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.